வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி ஐந்தாவது முறையாக தனிச்சு போட்டியிட போகிற ஒரு பொது தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தான் மொத மொத தேர்தல் அரசியலுக்கே நாம் தமிழர் கட்சி வருது. அப்போவுமே அவங்க தனிச்சு தான் போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையும் தனிச்சு போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டிட்டாங்க. இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் தனிச்சு தான் போட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ஐந்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிட போகிறாங்க. இப்போ மட்டும் இந்த விஜய் வந்து குட்டையை குழப்பாமல் இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக வந்திருக்கும் இந்த தேர்தல் முடிவில். அடுத்த தேர்தலில் ஆளுங்கட்சியாக நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக வந்திருக்கும். மக்களும் இந்த தமிழ் மக்கள் இந்த திராவிட மாயையிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தன்னோட திரைக்கவர்ச்சியினால் தடையை போட்டவர் இந்த விஜய். விஜய்லாம் தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய வரலாற்று துரோகத்தை செஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் அண்ணன் சீமான் இன உணர்வும் மான உணர்வும் உள்ள நம்முடைய தமிழ் மக்கள் நம்மளை தான் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட களத்தில் இறங்கி வரார்.
திரை கவர்ச்சியார் பயப்படவே பயப்படாது. என்னை கேட்பாங்க, என்ன உங்க தம்பியை பார்த்து பயந்துட்டீங்கன்னா? உறுதியா பயப்படுறேன். என் பிள்ளைகள் பயப்படுவாங்க. ஏன்? இந்த மண்ணை மக்களை உண்மையிலேயே பேரன்பு கொண்டு நேசிக்கிற எவனும் பயப்படுவான். ஏன் பயப்படுவான்? ஏன் பயப்படுவான்? ஒரு பெரும் கனவு. இதுவரை இந்த நிலத்தில் இருக்க தீய அரசியலை மாற்றி ஒரு நல்ல அரசியலை கட்டமைத்து மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று தவிக்கிற எவனுமே பயப்படுவான். ஆனால் எந்த துணிவில் களத்துக்கு போறோம்? திரை கவர்ச்சி, மங்கு, இன எழுச்சி எப்போதும் பொங்கு.
கடந்த காலங்களில் கமலஹாசன் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டப்பையும் டிடிவி தினகரன் தேர்தலில் போட்டியிட்டப்பையும் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு சதவீத வாக்கு வரைக்கும் மக்கள் போட்டிருந்தாங்க. அவங்க ஏன் போட்டாங்க? இந்த திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், புதுசாக யாராவது வரணும், மாற்றுங்கிற அடிப்படையில் போடுவாங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கமலஹாசனுக்கும் டிடிவிக்கும் அவ்வளோ வாக்கு சதவீதத்தை மக்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க? கமலஹாசன் அந்த ஓட்டு போட்ட மக்களோட வாக்குகளோட பலத்தை வச்சு திமுகவில் போய் ஐக்கியமாயிட்டார். டிடிவி தினகரன் எந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக வேண்டான்னு டிடிவி தினகரனை மக்கள் ஆதரிச்சாங்களோ அதே எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோட போய் டிடிவி தினகரன் ஐக்கியமாயிட்டார். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தனித்து போட்டியிடுறத அங்கீகரித்து மக்கள் வாக்குகளை தந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை எங்கேயுமே அடமான வைக்காத ஒரே தலைவர்னா அண்ணன் சீமான் மட்டும்தான்.
உன்னை கூட்டிட்டு போய் அடமான வச்சு அஞ்சு பத்து சீட்டுக்கு வியாபாரம் பேச மாட்டேன். நீ நம்பி வா, நான் வெல்லுவேன். இந்த நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டுவேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும்.
அன்னைக்கு கமலஹாசன் களத்துக்கு வரும்போதும் நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமானும் சொன்னாங்க, கமலஹாசன் மாற்று இல்லை, உண்மையான மாற்று நாங்கள் தான், நாம் தமிழர் கட்சி தான். மக்கள் நம்பலை, கமலஹாசனை ஆதரிச்சாங்க. இப்போ என்னாச்சு? இப்போவும் அதே மாதிரி ஒரு சினிமா நடிகர் வந்து ஏமாத்துறாரு நடிகர் விஜய். நிச்சயமாக விஜய் ஒரு சரியான மாற்று இல்லை. இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றா விஜய் இருக்கவே முடியாது. அதிமுகலேருந்து பத்து பேரை தூக்கிட்டு வந்து திமுகல இருந்து ஒரு பத்து பேரை தூக்கிட்டு வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அது திமுக அதிமுகவுக்கு மாற்றான கட்சியாக இருக்குமா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் இந்த திமுக அதிமுகல பதவியில் இருந்தவர்கள் கிடையாது. எல்லாரும் முதல் தலைமுறை அரசியல்வாதிகள். அப்படிப்பட்ட ஒரு தூய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நிச்சயமா மாற்றா இருக்க முடியும். விஜய் கட்சி ஆரம்பிக்கிற மொத மேடையிலேயே பேசுறாரு, ஏம்மா கூட யாராவது கூட்டணி வரலாம் இல்லையா, அவங்கள நம்ம சேர்த்துக்கலாம், அவ அப்படி வரவங்களுக்கு நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு பேசினார் விஜய். யார் வந்தா?
நம்மளோட சில பேர் வரலாம் இல்லையா? அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா?
அவன் நம்மளையும் நம்பி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா, அவங்களையும் மதிக்கணும் இல்லையா அப்படி. இப்போ யாருமே வரல இல்லையா, அதனால வாயை மூடிட்டு போகணுமா இல்லையா?
டிடிவி வராருன்னாங்க, ஓபிஎஸ் வராருன்னாங்க, யாருமே வரல. காங்கிரஸ் இதோ எங்களோட வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க, திருமாவளவன் வரப்போறார் அப்படின்னாங்க. இப்போ எவனும் வரலன்னொன்னே நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ உன் கூட எவனும் கூட்டணிக்கு வரல அப்படிங்கிறதுக்காக நீ தனிச்சு போட்டிடுற. ஆனால் அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அண்ணன் சீமான்கிட்ட கூட்டணி பேரம் பேசியது, அது அத்தனையும் உதறி தள்ளி தனிச்சு போட்டிடுறாரே, அதுதான் உண்மையான ஆண்மகனுக்கான அழகு.
கூட்டணி வரல அப்படின்னா கூட்டணியே வாரா வேண்டாம்னு சொன்னவர் திரு சீமான். நீங்க கூட்டணி வேணும்னு சொன்னவர். இப்ப யாரும் வரலன்னு நான் அடிமை இல்லை, நான் அண்டி பழைக்க வரல, நான் வந்து அதுக்காக வரல, இதுக்காக வரலன்னு சொல்றீங்க. கூட்டணி வாங்க வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். திரு சீமானுடைய நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு வேணும்னு சொல்லி எல்லா கட்சியும் அழைத்தான். அழைக்காத கட்சிகள் கிடையாது. பாஜக முயற்சி பண்ணுச்சு, அதிமுக முயற்சி பண்ணுச்சு, எல்லா கட்சியும் முயற்சி பண்ணாங்க. அப்ப எனக்கு வேண்டாங்க, சரி வராதுங்க, நான் தனியா நிப்பேங்க, எனக்கு வந்து பரவாயில்ல, ஓட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஓட்டு கிடைக்காத பரவாயில்ல, நான் தனியா நிப்பேன்னு சொன்னவர் திரு சீமான். அப்ப வந்து கூட்டணி வேணும்னு சொன்னவர் யாரு? திரு விஜய். கூட்டணி ஆட்சி அமைப்பேன்னு சொல்லி சொன்னவர் திரு விஜய். அப்ப இப்ப வந்து யாருமே வரலன்னு நான் அடிமையாக வரல.
விஜயை விட மிகப்பெரிய நடிகர்களை இனி களமிறக்கினாலும் சரி ஒன்றும் செய்ய முடியாது. அண்ணன் சீமான் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வராக ஆகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. சீமான் வெற்றி பெறதுக்கான இயற்கையான சூழலே உருவாகி கொண்டு இருக்கு. ஜெயலலிதா கருணாநிதி இறந்து போயிட்டாங்க, ஆளுமை மிக்க தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அதிமுக பலவீனப்பட்டு கிடக்கு. ஆளுமை இல்லாத திமுகவினுடைய தலைமைகள், ஸ்டாலினுக்கும் ஆளுமை இல்லை, உதயநிதி ஸ்டாலினுக்கு அதை விட ஆளுமை இல்லை. காங்கிரஸ் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பலவீனப்பட்டுக்கிட்டு இருக்கு. பிஜேபி மக்கள் நம்ப தயாராக இல்லை. தமிழ் மக்கள் நிச்சயம் பிஜேபி ஆதரிக்க மாட்டாங்க. வடநாட்டவன் புள்ள இங்கே தமிழ்நாட்டில் வந்து குடியேறிக்கிட்டு இருக்கான். இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் மழையை புள்ள உடச்சி நொறுக்குறான். டாஸ்மார்க்னால எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, ஊழல் லஞ்சம்னு மக்கள் அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நெருக்கடி அதிகரிக்க அதிகரிக்க சீமானுடைய வாக்குகளும் அதிகரிக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவான்.
பாதிப்பே இல்லாமல் நல்லா சொகுசாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனும், இல்லை பாதிப்பு இருந்தும் அதை அந்த பாதிப்பை உணராதவனும் தான் பிற கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறான். அப்படி இல்லையா, வாக்குக்காக காசை வாங்கிட்டு தற்காலிக தீர்வுக்காக விலை போகிறாங்க சில மக்கள். ஆனால் இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமானை போல ஒரு ஆளுமை மிக்க தலைவரை தேர்ந்தெடுக்காட்டிட்டான் மிகப்பெரிய ஆபத்து நேரிடும். இந்த சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி போய் தன்னோட வாழ்க்கையவே நாசமாக்கிக்கிற அந்த இளைஞர்களுக்கு புத்தி சொல்கிற விதமாக எம் எஸ் பாஸ்கர் வந்து ஒரு திரைப்படத்தில் பேசின அந்த திரை காட்சிகள் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
நாம வேகாத வெயில்ல நின்றுட்டு இருப்போம். அவன் ஏசி கார்ல நாயை பக்கத்துல உட்கார வச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டு உன்னை நாயை விட கேவலமா மதிச்சு பார்க்காத மாதிரி போய்கிட்டே இருப்பான். நீ அவன் காருக்கு பின்னாடி வாழ்க வாழ்க வாழ்கன்னு கையை தட்டிக்கிட்டே ஓடுவ. ஏட்டா உப்பு போட்டு தானே சோறு திங்கிறீங்க? யோசிச்சு பாரு. அவன் அடிச்சு சம்பாதிச்ச கார் பங்களான்னு போயிட்டு தான் இருக்கான். ஆனா நீ ஒரு நாள் மழை பெஞ்சா கூட வீட்டுக்குள்ள தண்ணி வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லாம நடுத்தரில் வந்து நிப்ப. ஏன் அன்னைக்கு நீ ரசிகனா இருக்கிற எவனாவது உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துக்க வேண்டியதானே? வெறும் படத்துலையும் மேடையிலையும் மட்டும் உன் காலுக்கு செருப்பா இருப்பேன்னு பேசிட்டு நீ உதவின்னு அவன் வீட்டு வாசலுக்கு போய் நின்னு ஒரு செருப்பாலே அடிச்சுட்டோம். ஒருத்தன் உசுர ஒருத்தன் காப்பாத்தனா அவன் ஹீரோ. நாலு பேருக்கு பசிக்கு சோறு போட்டானா அவன் ஹீரோ. தான் படிக்கலைனாலும் பத்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தை கட்டினானா அவன் ஹீரோ. மத்ததெல்லாம்.
பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு மக்கள் எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வரணும். நாம் தமிழர் பிள்ளைகள் நிச்சயமாக உங்கள் உறவினர்களை எல்லாம் உங்கள் குடும்பத்தாரை எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அன்பு கட்டளை விடுத்திருக்கிறாரு.
நீ மாநாட்டுக்கு காசு தர வேண்டாம், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன். ஆனால் நீ காசை சேமித்து என் தம்பி துறை சொன்ன மாதிரி வீராணத்திலிருந்து ஐம்பது பேருந்துன்ன மாதிரி நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன். நான் சொல்லிட்டேன் கேட்டுக்க. வரும்போது அண்ணே, அம்மானே, என்ன தங்கச்சினே, அப்பானே, மனைவினே, பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன். இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடா அங்கிட்டு.
நாம் தமிழரும் கட்சிங்கிறதே ஒரு குடும்பம் தான். இந்த கட்சியில் வந்துட்டு தலைவன் தொண்டன் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. சாதி மதம் கடந்து ஏழை பணக்காரனுங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்று மண்ணா இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கணுன்னா எல்லாரும் பிப்ரவரி இருபத்தொன்று கிளம்பி திருச்சி நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மாநாட்டில் வந்து பாருங்கள்.
நாங்க தலைவன் தொண்டெல்லாம் கிடையாது. அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள். நாங்க தான் பெரிய கட்சி.
அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழணும்னா விவசாய சின்னத்தில் ஓட்ட போடுங்க. ஒரு சின்ன அமைப்பாக தொடங்கப்பட்ட நாம் தமிழர் இயக்கம் நாம் தமிழர் கட்சியாக உருவெடுத்து இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்களோட ஆதரவை பெற்று நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் அண்ணன் சீமானோட பேச்சு. அதை விட ரொம்ப முக்கியம் அந்த பேச்சில் இருக்கக்கூடிய உண்மை. மங்கி போன தமிழ் உணர்வை பொங்கி எழச் செய்தவர் திரு சீமான்.
மங்கிய விளக்கை தூண்ட தாண்டா செய்வேன். இருளில் கிடக்கிற என் இன மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டுவதற்கு விளக்கை தூண்டத்தான் செய்வேன்.